வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது காரடையான் நோன்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் எப்போது வருகின்றது, அதனுடைய விரத வழிபாடு சிறப்புகள், இந்த நாளில் எப்போது விரதத்தை துவங்கி எந்த சமயத்தில் நிறைவு செய்ய வேண்டும் மற்றும் அன்று தாலி சரடு மாற்றிக்கொள்ள நல்ல நேரம் எது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று காரடையான் நோன்பு. திருமணமான பெண்கள் தங்களின் தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டும் என்பதற்காக இருக்கும் மிக அற்புதமான நோன்பு ஆகும். தங்களின் கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும், குடும்பத்தில் செல்வம் பெருக வேண்டும் என வேண்டிக் கொண்டு பெண்கள் விரதம் இருக்கும் நாளாகும். இதை சாவித்திரி நோன்பு விரதம் என்றும் சொல்வார்கள். இந்த நோன்பு பொதுவாக மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் நாளன்று கடைபிடிக்கப்படும். தமிழகம் மட்டுமின்றி சில இந்திய மாநிலங்களிலும் மற்றும் அமெரிக்கா, கனடா, தென்னாப்பிரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற சில நாடுகளில் பெண்கள் இந்த நோன்பை கடைபிடிப்பதுண்டு. முதலில் நாம் காரடையான் நோன்பு சிறப்புகளை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சத்தியவான் சாவித்திரி கதை அனைவருக்கும் தெரியும். யமதர்ம ராஜாவிடம் இருந்து தன்னுடைய கணவரை மீட்டு வரும் அளவிற்கு சாவித்திரிக்கு ஆற்றலை அளித்த விரதமாகும். காட்டில் இருக்கும்போது தன்னுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காக அன்னை பராசக்தியிடம் வேண்டி சாவித்திரி இருந்த நோன்பே காரடையான் நோன்பு அல்லது சாவித்திரி விரத நோன்பு என்று குறிப்பிடப்படுகின்றது. தாம் விரதம் இருந்த நாட்களில் சாவித்திரி காட்டில் கிடைத்த பொருட்களை வைத்து கார அடை செய்து அம்பிகைக்கு நிவேதனமாக படைத்து வழிபட்டாள். அப்போது உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் நோற்று உனக்கு நான் வைத்தேன், என்னாலும் என் கணவர் என்னை விட்டு நீங்காத அருள் தருவாய் என்று பராசக்தியிடம் வேண்டிக் கொண்டாள். இதனாலே இன்றும் கார அடை படைத்து வழிபடும் வழக்கம் உள்ளது. அடுத்து நாம் காரடையான் நோன்பு இந்த வருடம் எப்போது வருகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி பங்குனி மாதம் துவங்க உள்ளதால் மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்பட உள்ளது. இந்த நாளில் திருமணமான பெண்கள் கணவரின் நீண்ட ஆயுளுக்காக தங்களுடைய தாலி சரடை மாற்றிக்கொள்வார்கள். அன்று திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணையை அமைய வேண்டும் என்றும் மனதுக்கு பிடித்தவரே கணவராக அமைய வேண்டும் என்றும் சத்தியவான் சாவித்திரியை போல் நீண்ட காலம் இணை பிரியாமல் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தங்கள் கைகளில் மஞ்சள் நிற கயிறு கட்டி விரதம் இருப்பார்கள். அடுத்து காரடையான் நோன்பு அன்று தாலி சரடு மாற்ற நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம்.
காரடையான் நோன்பு காலை சூரிய உதயம் துவங்கி மாலை சூரியன் அஸ்தமனம் வரை கடைபிடிக்க வேண்டிய விரதம் ஆகும். மார்ச் பதினாலாம் தேதி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய உதய நேரமான காலை ஆறு நாற்பது மணிக்கு விரதத்தை துவங்கிவிட வேண்டும். அதேபோல் மாலை சூரிய அஸ்தமன நேரமான ஆறு முப்பத்தி ஒன்று வரை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அதனால் நோன்பு முகூர்த்தமான மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள்ளாக நோன்பு சரடு அல்லது தாலி சரடு மாற்றிக்கொண்டு பூஜை செய்து நாம் வேண்டிக் கொள்ளலாம். மார்ச் பதினாலாம் தேதி பௌர்ணமியுடன் கிரகணமும் சேர்ந்து வருவதால் கிரகண நேரம் முடிந்ததும் நம்முடைய வழிபாட்டினை செய்வது சிறப்பு. இறுதியாக நாம் காரடையான் நோன்பு விரதம் இருக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். காரடையான் நோன்பு அன்று அன்னை கௌரியை மனதார நினைத்து வழிபட்டு கார அடை மற்றும் இனிப்பு அடை நிவேதனமாக படைக்க வேண்டும். அதேபோல் யமதர்ம ராஜாவின் அருளை பெற சாவித்திரியை போல் உருகாத வெண்ணெய் படைத்து நாம் வழிபட வேண்டும். தாலி சரடில் இரண்டு பூக்களை கட்டி அம்பிகையின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து பிறகு நாம் அதனை கட்டிக்கொள்ளலாம். விரதம் இருக்கும் பெண்கள் அன்று அம்பிகைக்கு படைத்த கார அடையை சாப்பிட்டு மாலையில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அன்று கணவர் வீட்டில் இருந்தால் அவரது கைகளால் தாலி சரடினை நாம் கட்டிக்கொள்ளலாம். அல்லது மூத்த சுமங்கலிகள் கைகளால் நம்முடைய தாலி சரடை மாற்றிக்கொண்டு விரதம் இருக்கலாம். இந்த பதிவில் நாம் காரடையான் நோன்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் எப்போது வருகின்றது, அதனுடைய விரத வழிபாடு சிறப்புகள், அன்று எப்போது விரதத்தை துவங்கி எந்த சமயத்தில் நிறைவு செய்ய வேண்டும், தாலி சரடு மாற்றிக்கொள்ள நல்ல நேரம் போன்ற விஷயங்களை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.